2025 உலக அழகி போட்டி நம்ம இந்தியாவில் நடக்குது. அதில் வந்து தாய்லாந்து பொண்ணு உலக அழகியாக தேர்ந்தெடுத்துட்டாங்க. இப்போ நான் அதை சொல்ல வரல. மிலா மேகி அப்படின்னு ஒருத்தவங்க இங்கிலாந்தை சேர்ந்தவங்க, இங்கிலாந்து மிஸ் இங்கிலாந்து. அவங்க வந்து நம்ம இந்த அழகி போட்டியில் கலந்துட்டு இருந்திருக்காங்க. அவங்க வந்து விலகிட்டாங்களாம். அழகி போட்டி நடந்துட்டு இருக்கும்போதே அவங்க விலகிட்டாங்களாம். என்ன ரீசன் சொன்னாங்கன்னா, இங்கே இருக்கிற அந்த ஸ்பான்சர்ஸு, அந்த நிகழ்ச்சியை நடுவராக வர்றவங்க, அந்த மாதிரி சம்மந்தப்பட்டவங்க, உலக அழகி போட்டி சம்மந்தப்பட்டவர்கள் அவங்கள வந்து மகிழ்விக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. கட்டாயப்படுத்தினாங்களாம். அதனால் இவங்களுக்கு நிறையா மன உளைச்சல் வந்துருச்சாம். நான் ஒன்றும் இங்கே இருக்கிற ஆண்களை மகிழ்விக்கிறதுக்காக வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் அவங்கள வந்து கேலி பண்ணாங்களாம். இங்கிலாந்து குரங்கு அப்படின்னு சொல்லி கேலி பண்ணாங்களாம்.
சர்க்கஸ் குரங்கு.
அந்த மாதிரி சில வார்த்தைகள் சொல்லி கேலி பண்ணாங்க. நான் ரொம்ப மனசு உடஞ்சி போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அதனால தான் நான் வெளியேறுறேன் அப்படின்ட்டு. அவங்க உடனே நம்ம அது சம்மந்தப்பட்டவங்க வந்து அவங்க மகிழ்ச்சி அங்கங்கே போகிறது வர்றது அந்த மாதிரியான வீடியோ கிளிப்பிங்ஸை எடுத்து போட்டாங்களாம். அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, என்னோட அனுமதி இல்லாமல் இதெல்லாம் அவங்க எடுத்து போட்டிருக்காங்க. எங்களை வந்து எல்லா இடங்கள்லையும் நாங்கள் வந்து மகிழ்ச்சியாகவே முகத்தை வச்சுக்கணும், எங்களோட ரியாக்ஷன் மகிழ்ச்சியாக தான் இருக்கணுன்றதும் கட்டாயப்படுத்தப்பட்டுச்சு. அதனாலே நாங்கள் அப்படி தான் இருந்தோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இந்திய அழகி நந்தினி குப்தாவான் போன வருஷம் தேர்ந்தெடுத்ததான் அந்த பொண்ணை, 22 வயசுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பொண்ணு டாப் 20ல் அவங்க இருக்காங்களாம். நாலாவது சுற்றில் அவங்கள விளக்குனாங்க அப்படின்றாங்க. ஒவ்வொரு சுற்றாக நடக்கும்ல, அதில் நாலாவது சுற்றில் அவங்க வெளியேறினாங்க. டாப் 20க்குள்ளே நந்தினி குப்தா இந்திய அழகி இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
சொன்னாங்க சொன்னாங்க தாத்தாவும் சொன்னாங்க.